Deivam Nee Endru Unar YouTube channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் இனிய சுபதின வணக்கம். இன்றைய நிகழ்ச்சியில் ஸ்ரீ லலிதா சகஸ்ரநாமத்தில் நானூற்றி ஐம்பத்தி ஓராவது நாமம் தொடங்கி நானூற்றி அறுபத்தி ஒன்பதாவது நாமம் வரை நாம் சிந்திக்க இருக்கிறோம். முதலில் வரும் நாமம் ஓம் விக்னநாசின்யை நமக என்பதாகும். இடையூறுகளை போக்குபவள். வழிபாடுகளிலும் உலகியல் வாழ்க்கையிலும் தோன்றும் இடையூறுகளை போக்குபவள். இடையூறுகளை போக்கும் விநாயகப் பெருமானின் ஆற்றலாகத் திகழ்பவள். தொடரும் நாமம் ஓம் தேஜோவத்யை நமக என்பதாகும். தேஜஸ் உடையவள். தேஜஸ் என்றால் ஒளி. பிறரை கவர்ந்து இழுத்து ஆட்படுத்திக் கொள்ளும் ஆற்றல் தேஜஸ் எனப்படும். தமிழில் தேசு என்று கூறுவர். தேஜோ மண்டலங்கள் எனப்படும் வானத்து சுடர்களின் ஆதார சக்தியாக திகழ்பவள். தொடரும் நாமம் ஓம் திரிநயனாயை நமக என்பதாகும். மூன்று கண்கள் உடையவள். சூரியன், சந்திரன், அக்னி ஆகிய மூன்றும் தேவியின் மூன்று கண்களாக விளங்குகின்றன. சிவ குடும்பத்தில் சிவன், சக்தி, கணபதி, முருகன் ஆகிய அனைவருக்கும் மூன்று கண்கள் உண்டு. கண் மூன்றும் கருத்தில் வைத்து தன்னந்தனி இருப்பார்க்கு இது போலும் தவமில்லையே என்கிறார் அபிராமி பட்டர். இவ்வாறு செய்வது அம்பிகையின் தியான முறையாகும். தொழுவார்க்கு ஒரு தீங்கில்லையே என்று நூற்பயனிலும் கூறுகிறார் அபிராமி பட்டர். தொடரும் நாமம் ஓம் லோலாக்ஷி காமரூபிண்யை நமக என்பதாகும். சுழலும் கண்களுள்ள பெண்களின் ஆசை வடிவினல். லோலாக்ஷிகி என்பது சுழலும் தன்மையான விழிகள் அல்லது அலையும் தன்மையான விழிகளை குறிக்கும். இங்கு காமம் என்பது பாலியல் கவர்ச்சி என்று. அழகு, கவர்ச்சி, இன்சொல், தொண்டு, தியாகம் போன்ற நற்பண்புகளால் பெண்கள் பெற்றுள்ள ஆசையூட்டும் தன்மையே காமம் எனப்பட்டது. அப்பண்பு அம்பிகையின் அம்சமாகும். தொடரும் நாமம் ஓம் மாலின்யை நமக என்பதாகும். மாலை தரித்தவள். முத்து மாலை முதலான மாலைகளை அணிவதாலும் அக்ஷமாலையை கையில் தரித்திருப்பதாலும் மாலினி என்றனர். கவிஞர்களின் பாமாலைகளை சூடுவதாலும் அவள் மாலினியாக ஒளிர்கிறாள்.
தொடரும் நாமம் ஓம் ஹம்சின்யை நமக என்பதாகும். அன்னப்பறவைகளால் சூழப்பட்டவள். ஹம்சம் என்றால் அன்னப்பறவை. ஸ்ரீநகரத்து தடாகங்களில் அன்னப்பறவைகள் ஓடி விளையாடுகின்றன. திருக்கயிலையில் உள்ள தேவியின் வடிவமான மானசரோவர் ஏரியில் அன்னப்பறவைகள் நிறைந்து இருக்கின்றன. யோகிகளையும் மகான்களையும் ஹம்சர்கள் என்பார்கள். ஹம்சர்களால் சூழப்பட்டவள். ஹம்ச மந்திரம் என்ற அஜபா மந்திரத்தை ஜபிக்கும் அடியார்களால் சூழப்பட்டவள். தொடரும் நாமம் ஓம் மாதாயை நமக என்பதாகும். அன்னை வடிவினள், அனைத்து உயிர்களுக்கும் தாயானவள், தாயில்லா குழந்தைகளுக்கும் துறவிகளுக்கும் தாயானவள். மாதாச்ச பார்வதி தேவி என்றார் ஆதிசங்கரர். உலகீன்ற அன்னை என்றார் தாயுமானவர். மண்ணுயிர் புவனம் ஏனை மற்றுள்ள பொருட்களுக்கெல்லாம் அன்னையாய் உதவி நாளும் அவற்றினை வளர்த்து நிற்பாள் என்கிறது கச்சியப்பரின் கந்தபுராணம். தொடரும் நாமம் ஓம் மலையாச்சல வாசின்யை நமக என்பதாகும். மலைய மலையில் வசிப்பவள். மலையாச்சலம் என்பது மலையாள தேசம் என்னும் கேரளம் என்பர். பகவதியாக அங்கு வாழ்பவள் அம்பிகை. தொடரும் நாமம் ஓம் சுமுக்கியை நமக என்பதாகும். அழகிய முகமுள்ளவள். இனிமை, கவர்ச்சி, கருணை, தேஜஸ் முதலானவற்றை வெளிப்படுத்தும் அழகிய முகத்தை பெற்றவள். அடுத்த நாமம் ஓம் நளின்யை நமக என்பதாகும். தாமரை குவியலாக இருப்பவள். கை, கால், முகம் என்று அனைத்தும் தாமரை போல் விளங்குவதால் அவளை தாமரை குவியல் என்றனர் வாக்தேவிகள். சிவபெருமானின் திருமேனியை தாமரை காடனைய மேனி என்கிறது தேவாரம். தொடரும் நாமம் ஓம் சுப்ருவே நமக என்பதாகும். அழகிய புருவம் உள்ளவள். அழகிய முகத்தில் அதற்கேற்ப அழகிய புருவம் இருப்பதில் வியப்பில்லை. தொடரும் நாமம் ஓம் சோபனாயை நமக என்பதாகும். மங்களமானவள். அழகிய மங்களகரமான வடிவம் உடையவள் தேவி. தொடரும் நாமம் ஓம் சுரநாயிகாயை நமக என்பதாகும். தேவர்களின் தலைவியாக திகழ்கிறாள். சுரர் என்றால் தேவர் என்று பொருள். தேவர்களுக்கு இந்திரன் தற்காலிக தலைவன் மட்டுமே. எல்லா காலத்திலும் தேவர்களின் தலைவி ஆதிபராசக்திதான்.
தொடரும் நாமம் ஓம் காலகண்டியை நமக என்பதாகும். காலகண்டரின் துணைவி. விஷத்தை கழுத்தில் வைத்தவன் காலகண்டன், அவனது துணைவி. அர்த்தநாரீஸ்வர வடிவத்தில் அம்பிகைக்குரிய கழுத்து பகுதியிலும் அந்த நஞ்சு இருப்பதால் அவளும் காலகண்டி. தாருகாசுரன் என்ற அசுரனை வதைக்க ஈசன் காளி தேவியை அனுப்பினான். அப்போது காளி தேவி காலகண்டி என்று அழைக்கப்பட்டாள். தொடரும் நாமம் ஓம் காந்திமத்தியை நமக என்பதாகும். காந்தியுடையவள், மேனி ஒளி உடையவள். திருநெல்வேலியில் அம்பிகை காந்திமதி என்ற திருநாமத்துடன் விளங்குகிறாள். தொடரும் நாமம் ஓம் க்ஷோபின்யை நமக என்பதாகும். தீவிரமான உணர்ச்சிகளை உண்டாக்குபவள். செயலற்று விளங்கும் புலன்களுக்கு உணர்ச்சியை கொடுத்து அவற்றை செயல்பட வைப்பவள். உலகத் தோற்றத்துக்கு முன்னால் செயலற்று இருந்த இறைவனை செயற்பட வைத்து உலக இயக்கத்தை தொடங்கி வைத்தாள். வைஷ்ணவி தேவி மந்திரமலையில் தவம் இயற்றிய பொழுது அவளிடம் ஏற்பட்ட உணர்ச்சி கொந்தளிப்பிலிருந்து கோடிக்கணக்கான சக்திகள் தோன்றினர். அந்த உணர்ச்சி கொந்தளிப்பை ஏற்படுத்தியவள் தேவி. தொடரும் நாமம் ஓம் சூக்ஷ்ம ரூபிண்யை நமக என்பதாகும். நுண்ணிய வடிவுடையவள். அணுவுக்கு அணுவாய் இருப்பதாலும் குண்டலினி வடிவில் இருப்பதாலும் மந்திர வடிவில் இருப்பதாலும் அவளை சூக்ஷ்ம ரூபிணி என்றனர். தொடரும் நாமம் ஓம் வஜ்ரேஸ்வரியை நமக என்பதாகும். வஜ்ரேஸ்வரியாக இருப்பவள் ஜாலந்திர பீடத்தில் அப்பெயருடன் விளங்குகிறாள். ஸ்ரீநகரத்தில் உள்ள வஜ்ரா நதியை உடையவள் வஜ்ரேஸ்வரி. கிருஷ்ணபக்ஷத்து திதிநித்யா தேவியின் பெயர் வஜ்ரேஸ்வரி. இந்திரனுக்கு வஜ்ராயுதத்தை ததீசியின் வழியே கிடைக்கச் செய்தவள். வஜ்ரவேல் என்ற வேலாயுதத்தை முருகனுக்கு வழங்கியவள். நிறைவாக வரும் நாமம் ஓம் வாமதேவியை நமக என்பதாகும். வாமதேவராகிய சிவபெருமானின் துணைவி. ஐந்து முகமுள்ள சிவத்திருமேனியில் வடக்கு நோக்கிய அழகிய முகம் வாமதேவமாகும். அது அம்பிகையின் திருமுகமாகும். காட்டு வழிகளிலே, மலை காட்சியிலே, புனல் வீழ்ச்சியிலே, பல நாட்டுப்புறங்களிலே, நகர் நன்னு சில சுடர் மாடத்திலே, சில வேட்டுவர் சார்பினிலே, சில வீரரிடத்திலும் வேந்தரிடத்திலும் மீட்டும் என் அன்னை வருவாள். கண்ட விந்தையிலே இன்பம் மேற்கொண்டு போமம்மா. புன்னகை செய்திடுவாள். அவற்றை போது முழுதும் முகர்ந்திருப்பேன். சற்றென் முன்னின்று பார்த்திடுவாள்.
அந்த மோகத்திலே தலை சுற்றிடும் காண் என்ற மகாகவி பாரதியின் அம்பிகை குறித்த வர்ணனையை நினைவில் ஏந்தி இன்றைய நிகழ்வை நாம் நிறைவு செய்கிறோம். நாளையும் அன்னையின் சிறப்புகளை கொண்ட பெயர்களையும் அதற்கான பொருளையும் தொடர்ந்து சிந்திப்போம். இன்றைய நிகழ்வில் ஸ்ரீ லலிதா சகஸ்ரநாமத்தின் நானூற்றி ஐம்பத்தி ஓராவது நாமம் தொடங்கி நானூற்றி அறுபத்தி ஒன்பதாவது நாமம் வரை நாமங்களையும் அதற்கான பொருளையும் செவிமடுத்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. மீண்டும் நாளைய நிகழ்வில் இணைவோம். Deivam Nee Endru Unar யூடியூப் சேனலை கேட்டு மகிழ்ந்த நீங்கள் உங்கள் நட்பு வட்டத்திற்கும் பகிர்ந்து தொடர்ந்து உங்களது நல்ல ஆதரவினை சப்ஸ்கிரைப் செய்து வழங்குமாறு அன்புடன் வேண்டுவது உங்கள் அன்பின் விசாலம்.